ஐயா, இந்த வயர் எடுக்கலையே, இந்த மைக் வயர் இந்த எடைக்குள்ளே இருக்கும், போட்டாலே போதுமே. தண்ணி பாட்டில் எடுக்கலை. சரி, உங்கள் பாட்டிலே எடுத்தாங்க, இல்லைன்னா இதில் தெரிவிங்க. இதுக்கு அப்பா முருகாவா உங்களை திருச்செந்தூர்
ஏய், என்னம்மா என் பாட்டு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன?
மைக்கில் ஒன்றும். அப்பா முருகா, முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா அழைக்கவா, எப்படி அழைப்பேன் நீ எங்கே? 10:05 தான். ஹலோ வியூயர்ஸ், வணக்கம், வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிரதோஷம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். எல்லாரும் அவரவர் குலதெய்வங்களை தேடி போகிற நாள். முருகனுக்கு விரதம் இருக்கலாம், சிவனுக்கு விரதம் இருக்கலாம். விரதம்னாலே நாம் மௌனமாக இருக்கணும். அன்ன ஆகாரங்கள் சேர்த்தக்கூடாது. உப்பு, புளி, சோறு சாப்பிடக்கூடாது. அதுதான் விரதம். இன்றைக்கி நிறைய பேர் 40 வயசுக்கு மேலே மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றாங்க. அதனால் அப்படி சாப்பிட்றவங்க பால், பழம் இல்லை பழச்சாறுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். ஒரேடியாக விரதம் இருக்க முடியாட்டாலும் பழச்சாறுகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். வாலிப பிள்ளைகள் அப்படியே மௌனமாக ஒன்றுமே உண்ணாமல் கூட இருக்கலாம். இந்த பங்குனி விரதம் இருந்தால் என்ன லாபம் சொல்லுங்கள்?
திருமண தடை விலகும், நல்லபடியான வாழ்க்கை துணை அமையும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சொத்து முடிக்கணும்னா சொத்து முடிப்பாங்க. எந்த காரியங்கள் உங்களால் முடியலேன்னு இருக்கோ அந்த காரியங்கள் நடக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இதெல்லாம் தீரும். நமக்கு ஒரு பாறாங்கல் போல் இடைஞ்சலாக நிற்கிற துன்பங்கள் விலகி போகும். இதுதான் இந்த பங்குனி உத்திரத்துடைய சிறப்பு. அதுவும் நீங்கள் குலதெய்வங்களை தேடி போய் வணங்கினால் மிகவும் நல்லது. ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, உங்கள் குலதெய்வத்தை போய் வணங்குங்கம்பாங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்ததுமே நீங்கள் குலதெய்வம் வணங்குறீங்களான்னு தான் கேட்பாங்க. ஏன்னா குலதெய்வங்கள் தான் நம்மளுடைய மீடியேட்டர். இறைவன்கிட்ட நம்மளுடைய குறைகள்.